இதில் சமண சமயம் பார்க்குறோம். அதில் நிகந்த நடபுத்தர் என்று யாரை குறிப்பிட்டு சொல்கிறாங்க? நிகந்த நடபுத்தர்னா யார்? மகாவீரர் தான். சரிங்களா? இந்த மகாவீரரை தான் நிகந்த நடபுத்தர்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மகாவீரரை நிகந்த நடபுத்தர் என்று எந்த இலக்கியம் சொல்லுதுன்னா பௌத்த இலக்கியங்களில் குறிப்பிட்டு சொல்லப்படுது. அதை தான் இங்கே கேள்வியை கேட்பாங்க. சரிங்களா? இப்போ மகாவீரர் தோற்றுவித்த சமயம்னு சொல்லி சமண சமயம்னு சொல்கிறோம் நம்ம. இந்த சமண சமயம் இதை எப்படி சொல்கிறாங்க பாருங்க. முதலில் நிர்கிரந்தம் என்று அழைக்கப்படுது. நிர்கிரந்தம் அப்படின்னா தலைகளிலிருந்து விடுபட்டதுன்னு சொல்லி பொருள். மகாவீரர் ஜூனர் என்று அழைக்கப்படுறாரு. ஜூனர்னா என்ன பொருள்னு கேட்கலாம். உலகை வென்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஜூனர் தோற்றுவித்தது தான் இந்த ஜைன மதம்னு சொல்லி சொல்லப்படுது. மகாவீரரை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாம் ஜைன மதத்தை சேர்ந்தவர்கள். இந்த ஜைனம் அப்படிங்கிறதா தமிழில் வந்து சமணம்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் ஒரு கேள்வி பாருங்க. சமணத்தை ஆதியில் தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னு கேட்கும்போது மகாவீரரா அப்படின்னு கேட்குறாங்க வச்சுக்கோங்களேன். மகாவீரர் அல்ல. சமணத்தை ஆதியில் தோற்றுவித்தது மகாவீரர் அல்லன்னு சொல்லணும். ஏன்னா மொத்தமாக 24 தீர்த்தங்கரர்னு சொல்கிறோம். இதில் 24வதாக வரவர் தான் அந்த மகாவீரர் நமக்கு தெரியும். அப்போ முதல் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முதல் தீர்த்தங்கரர் தான் ரிஷப தேவர்னு நம்ம சொல்லுவோம். இவர் தான் வந்து ஆதியில் தோற்றுவித்தவர் ரிஷபர்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். இதில் அடுத்த கேள்வியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த யஜூர் வேதம்னு நம்ம படிச்சிருப்போம். சதுர் வேதங்கள், ரிக், யஜூர், சாம, அதர்வனன்னு சொல்லிட்டு 4 வேதம் இருக்குது. இந்த வேதத்தில் யஜூர் வேதத்தை கவனிங்க. இதில் வந்து 3 தீர்த்தங்கரர்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 24 தீர்த்தங்கரர்கள் இருக்கிறாங்க. அதில் இந்த 3 தீர்த்தங்கரர்களை யஜூர் வேதம் சொல்லுது. அது யார் யார் அந்த 3 தீர்த்தங்கரர்னு நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக வந்து மகாவீரருடைய பேர் இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல மகாவீரருடைய பெயர் இங்கே வராது. சரியா? அப்போ அந்த 3 பேர் வேற யாருன்னு கேட்டால், ஒன்று ரிஷபர், ரெண்டாவது அஜிதானந்தர், அஜித்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அஜிதானந்தர். அடுத்து ஹரிஷ் ஜெராஜ் ஞாபகம் வச்சுக்கலாமா, அரிஷ்ட நேமின்னு சொல்லிட்டு இந்த 3 பேர் தான். ரிஷபர், அஜிதானந்தர், அரிஷ்ட நேமின்னு சொல்லிட்டு இந்த 3 பேர் தான் வராங்க. அப்போ மகாவீரர் இதில் வரல. எப்படி யஜூர் 3 தீர்த்தங்கர்களை குறிப்பிடுது, அந்த 3 பேர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மகாவீரர் சமண சங்கம் வச்சிருந்தாரு நமக்கு தெரியும். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா உறுப்பினர்களை வந்து அந்த சங்கத்தில் தேர்ந்தெடுத்தார். துறவிகளாகவும் இந்த துறவரம் கொள்ளாது, துறவரம் போகக்கூடாது. அதே சமயம் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த துறவிகள் மகாவீரரையே பின்பற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மகாவீரருடைய கொள்கையாக இருந்திருக்கு.
அடுத்ததாக மகாவீரருடைய தாய் தந்தை யார், மகாவீரர் பிறந்தது எந்த மாநிலம், அதுவும் குறிப்பாக எந்த இடம், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வர்த்தமான மகாவீரர்னு தான் நம்ம சொல்லுவோம். இந்த வர்த்தமான மகாவீரர் வைசாலிக்கு அருகில் உள்ள குந்த கிராமத்தில் பிறந்தார்னு சொல்லப்படுது. அதாவது மகாவீரன், வீரன் குந்தி இருந்தான் குந்த கிராமத்துலன்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, அந்த மகாவீரர் குந்த கிராமம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா பீகாரில் இருக்குது. இந்த காரில் குந்தி இருந்தால் அந்த மகாவீரன்னு சொல்லி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மகாவீரர் பீகாரில் இருக்கிற குந்த கிராமத்தில் பிறந்தவர்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் எந்த ஆண்டுனா கிமு, இங்கே பாருங்கள், கிமு 540ங்கிறத 11ஆம் வகுப்பு வரலாறுல கொடுத்துருக்குறாங்க. சரி, 540 கிமுல. சரி, இவங்களோட தந்தை தாயை பற்றி அடுத்ததாக பார்க்க போகிறோம். இவங்க இந்த மகாவீரர் இருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு கணசங்கம் அப்படிங்கிறத ஆட்சி செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அதாவது கணசங்கம்னா என்னென்னா பேசிக்காக ஒரு இனக்குழுவாக இருக்கும், அதை ஆட்சி பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது மகாஜன சங்கமாக அது மாறும். அடுத்தது அதுக்கு மகாராஜாக்கள் வருவாங்கன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும்னா. இந்த கணசங்கத்தை ஆளும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த மகாவீரர். சாதாரண குடும்பம் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு ராஜா வீட்டு பிள்ளைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த வீரனை. சரியா? இப்போ இவங்க தாய் தந்தை பார்ப்போம். இப்போ தந்தை பேர் என்ன? இந்த வீரனுடைய தந்தையின் பெயர் சித்தார்த்தர்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். சரியா? இந்த சித்தார்த்தர் தந்தை என்ன பண்றாருன்னா ஞானத்ரிகா அப்படிங்கிற இனக்குழுவுக்கு தலைவராக இருக்கிறார். யாருடைய தந்தை ஞானத்ரிகா இனக்குழுவுக்கு தலைவர் அப்படின்னு கேட்டால் மகாவீரனினுடைய தந்தையே இந்த இடத்துல ஞானத்ரிகா இனக்குழுவின் தலைவர், அதாவது சித்தார்த்தர் என்று சொல்லணும். அந்த சித்தார்த்தர் தான் ஞானத்ரிகா இனக்குழுவின் தந்தை தலைவர்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? சரி, அடுத்தது இவங்களோட தாய் பாருங்க, திருசலை. எப்படி திருசலை? வீரனின் மகா வீரனின் தாய் திருசலை ஒரு லிச்சாவி இளவரசி. இந்த பக்கம் தந்தையும் ஒரு முக்கியமான இனக்குழுவுக்கு தலைவராக இருக்கிறாரு. தாய் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லிச்சாவி இளவரசியாக இருக்கிறாங்க. அவங்க பேர் தான் திருசலை. சரி, இந்த சித்தார்த்தருக்கும் திருசலைக்கும் பிறந்தவர் தான் மகாவீரர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த திருசலை தாய் வழியில் வந்து மகாவீரர் மிகப்பெரிய ஒரு உறவு முறையை வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். என்னென்னு பார்க்குறீங்களா? சரி, இந்த திருசலை பற்றி சொல்லுவோம். திருசலை வந்து ஒரு லிச்சாவி இளவரசின்னு சொல்லிட்டேன். அந்த லிச்சாவியினுடைய தலைவர் இருக்கிறார் தெரியுமா? அந்த லிச்சாவியினுடைய தலைவராக இருக்கிறவர் யாருன்னா சேதகர். அந்த சேதகருடைய சகோதரி தான் இந்த திருசலைன்னு சொல்லி நம்ம சொல்லணும். அப்போ மகாவீரனினுடைய மாமா வந்து ஒரு மிகவும் வந்து மிக பலசாலியான ஒரு தலைவனாக இருந்தவர்னு சொல்லி சொல்லலாம். லிச்சாவிங்கிற நாட்டை ஆட்சி செஞ்சவர் தான் மகாவீரனினுடைய தாய் மாமன் அந்த சேதகர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அதே போல் அந்த மகாவீரர் இவருடைய தாய் வழியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக முக்கியமானது இவருடைய தாய் வழி வந்து இந்த வீரனினுடைய தாய் வழி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மகதம், இன்னொன்று அங்கம், விதேகம் ஆகிய நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த ஆட்சியாளர்கள் கூட நெருங்கிய உறவுமுறை கொண்ட ஒரு நட்பு உறவுமுறை கொண்டதாக இருக்குது.
இவ்வளோ பெரிய பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய மகாவீரர் எப்படி வந்து சாமியார் ஆனார் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? சரி, சிறு வயதிலிருந்தே இவருக்கு வந்து ஆன்மீகத்தில் ரொம்பவும் ஆர்வம் மகாவீரருக்கு இருந்திருக்குது. சரியா? அந்த வீரருக்கு ஆன்மீக ஈடுபாடு ஈர்க்கப்பட்டதனால்தான் இவர் வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்திருக்கிறாரு. புதுசாக ஒரு சமண சமயம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கையில் எடுத்து வழி நடத்தியும் வந்திருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, மகாவீரனினுடைய பெற்றோர்கள் இறந்துடுறாங்க. யார்? சித்தார்த்தர் திரிசலை சொல்கிறோம் இல்லையா, இவங்க இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு பிறகு தான் இவர் வீட்டை விட்டு வெளியில் வீரன் வரான். இப்படி வீரன் என்ன பண்ணுறான், மகாவீரன் வீட்டை விட்டு வெளியே வந்த வீரன், அவர் வந்து 30 வயதில் வீரன் வீட்டை விட்டு வெளியில் வரான். கிட்டத்தட்ட வந்து 12 ஆண்டுகள் வந்து ஞானத்தை தேடி அலைகிறான். இதெல்லாம் நல்லா தெரியும். அதில் தான் நம்ம 42வது வயதில் தான் இவர் வந்து ஞானத்தை பெறுறாருன்னு சொல்லி கூட அப்போ தான் வந்து மகாவீரன் வந்து ஜீனர் என்ற பேர், உலகை வென்றவர் அப்படின்னு பேரெல்லாம் வாங்குவார். நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். சரி, இருக்கட்டும். இப்போ இந்த வீரன் வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே 12 ஆண்டுகள் அலைஞ்சான், தெரிஞ்சான், அதெல்லாம் தெரியுது. கடுமையான விரதத்தெல்லாம் மேற்கொண்டான்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஆடைகளை தூக்கி எரிஞ்சிட்டாங்கிறதையும் தெரியும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்திலேயே, எப்படி 12 வருஷம் அந்த அலைஞ்சான் இல்லையா, அந்த வீரன் மகாவீரன் அலைஞ்சார் இல்லையா, அந்த காலகட்டத்தில் தான் கோசால மாஸ்கரி புத்திரர் அப்படின்னு எப்படி ஆன்சர் இந்த இடத்துல கேள்வியை கேட்பான். கோசால மாஸ்கரி புத்திரரை அந்த வீரன் மகாவீரர், அதாவது மகாவீரர் சந்தித்து அவர் கூட கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் தங்கியிருக்கிறாரு. இவருக்கும் இந்த மகாவீரருக்கும் கோசால மாஸ்கரி புத்திரருக்கும் இடையே 6 ஆண்டு காலம் நட்பு இருந்தாலும் பிறகு வந்து ஒரு வேறுபாடு, கருத்து வேறுபாடு வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க பிரியிறாங்க. சரிங்களா? மகாவீரர் 42வது வயதில் ஜூனராக வெற்றி பெற்ற ஒரு மகாவீரராக அவர் மாறுறார். வர்த்தமான மகாவீரராக அவர் மாறிட்டார். இப்படி மாறினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலம் இவர் வந்து அந்த சமண உபதேசம் செய்கிறாரு மக்களுக்குன்னு கேட்டால் 30 ஆண்டுகள் சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல 42 அப்படின்னா அதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 30, 42லேருந்து 30 ஆட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? 72. அப்போ 72வது வயதில் வந்து அவர் பவபுரியில் மரணம் அடைஞ்சிடுறாரு மகாவீரர்னு சொல்லி நம்ம சொல்லணும். அப்போ கிமுல 540 பிறந்த இவர் கிமுல 468 வாக்கில் பவபுரியில் மரணம் அடைஞ்சிட்டார். இந்த பவபுரிங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? அந்த ராஜகிருகம்னு ஒரு பிளேஸ் படிச்சிருப்பீங்கள்ல, அந்த ராஜகிருகத்திற்கு அருகில் உள்ளது தான் அந்த பவபுரி. இந்த பவபுரியில் தான் பாவமாக அந்த மகாவீரன் இறந்து போன இடம் இது. சரியா? அடுத்தது சமண நம்பிக்கையின்படி இந்த மகாவீரர் உண்ணாவிரதம் இருந்து தான் உயிர் நீத்தார்னு சொல்லி நம்புகிறாங்க.
இந்த மகாவீரருடைய இறந்து போகிறார் தெரியுமா, மரணம் அடைகிறார் தெரியுமா, இந்த இடத்துல வந்து யாருக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்த சமணர்கள், இவளை ஃபாலோ பண்ண சமணர்களுக்கு வந்து மகிழ்ச்சி நிகழ்வாக இருக்குது. ஏன் இது மகிழ்ச்சி நிகழ்வுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாக்க, இவர் வந்து உண்ணாவிரதம், அந்த இடத்துல என்ன உண்ணாவிரதம் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. இதை எல்லாராலையும் கடைபிடிக்க முடியுமா? உண்ணாவிரதம் என்பதை சாப்பிடாம இருக்க முடியுமா? அப்போ சாப்பிடாம இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய கொடுமை. இந்த ஒரு விஷயத்தை வந்து மகாவீரர் உணரலை. ஏன் ஒரு உண்ணாவிரதம் அடிக்கும் இருக்க சொன்னார் அப்படின்னா, இப்போ விவசாயம் செய்யும்போது நிறையா பூச்சிகள் புழுக்கள் இதெல்லாம் சாகும் அப்படிங்கிறதுனால அதை கூட கொல்லக்கூடாது, அதுவே தவறு தானே அப்படின்னு புழு பூச்சி மேலே மகாவீரர் வந்து மிக முக்கியமாக உயிர்களை வந்து அப்படி பார்க்கணுன்னு நினச்சவர் உண்ணாவிரதம் இருந்தால் மனிதன் இறந்து போவானேங்கிற விஷயத்தை வந்து மகாவீரர் இந்த இடத்துல கண்டுக்கலைங்கிற மாதிரி இதை வந்து சொல்கிறாங்க. அதனால தான் அந்த சமணர்களுக்கு வந்து மகாவீரரினுடைய மரணம் ஒரு மகிழ்ச்சி நிகழ்வுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் மகாவீரருடைய இந்த சமண சமயத்தை வந்து பல சமூகத்தில் பிரிவுகளையும் இருந்து வந்து இந்த சமண சமயத்தில் சேர்ந்தாங்க, அதை ஃபாலோ பண்ணினாங்க. மகாவீரர் இறந்ததுக்கு பிறகு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலப்போக்கில் அந்த சமண சமயம் என்னவாகுது அப்படின்னா, வணிகம் ஒரு பக்கமும் வட்டிக்கு கடன் கொடுக்குறவங்க ஒரு பக்கமும் இந்த சமூகத்தினரோட மட்டும்தான் சமண சமயம் அப்படிங்கிற மாதிரி அது வந்து சுருங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ மிகப்பெரிய பரந்த மனப்பான்மையை நோக்கி பலதரப்பு மக்களையும் அது ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு போகிற மாதிரி இல்லைங்கிறது இந்த இடத்துல தெரியுது. அப்போ வணிகம் செய்கிறவனும் வட்டிக்கு கடன் தரவனும் மட்டும்தான் இந்த சமூகம் மட்டும்தான் சமண சமயத்தில் இருக்குன்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தோரணையை வந்து இது கிரியேட் பண்ணிடுச்சு. சரியா? அப்போ அகிம்சையை சமணம் மிகவும் வலியுறுத்தியது மிகப்பெரிய தப்பாக போயிடுச்சு. அகிம்சை கொள்கையை வந்து எல்லோராலையும் ஃபாலோ பண்ண முடியாது. காந்தியும் கூட அந்த அகிம்சை கொள்கையை தான் சொல்கிறார். அப்போ இந்த அகிம்சையை வந்து சமண சமயம் மிகவும் வலியுறுத்தியது ஒரு தப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, வேளாண்மை செய்தால் அந்த இடத்துல பல உயிர்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ உயிர்கள் கொல்ல நேரலாம்னு சொல்லிட்டாங்க. அதுதான் உண்ணா நோன்பை வந்து இருக்கணும்னு மகாவீரர் சொல்லிட்டாரு. அப்போ வேளாண்மை செய்வதையும் கைவிட்டுட்டாங்க அப்படின்னா எப்படி இந்த சமயம் வந்து வளரும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருந்துடுச்சு. இந்த சமண சமயம் மகாவீரருடைய மறைவுக்கு பிறகு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னவாச்சு அப்படின்னா, சமணத்தில் ஒரு பிளவு ஏற்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சமணமும் பிளவு ஏற்பட்டிருக்குது. இது கிட்டத்தட்ட எவ்வளோ ஆண்டுகள் கழித்து அப்படின்னு கேட்கும்போது இங்கே பாருங்கள், மகாவீரரினுடைய மறைவுக்கு பிறகு தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. மகாவீரரின் மறைவிற்கு பிறகு ஒரு 500 ஆண்டுகள் கழித்து தான் இந்த இடத்துல நீங்கள் பர்டிகுலராக அந்த இயர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொது ஆண்டு அந்த 79 அல்லது 82ன்னு சொல்லி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த பொது ஆண்டு 79 அல்லது 82ன்னு கொடுத்துருக்குறாங்க. இது 11ஆம் வகுப்பு வரலாற்று புத்தகத்தில்.
சரி, இந்த சமணத்தில் ஒரு பிளவு ஏற்பட்டதுங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. மகாவீரருடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு 500 ஆண்டு கழித்து தான் இந்த பிளவு ஏற்பட்டுருச்சுன்றதை நல்லா தெளிவாக வச்சுக்கணும். இப்படி ஒரு பிளவு ஏற்படுது, எப்படி ஏற்படுது அப்படின்னா இதை ரெண்டாக பிரிச்சுக்கணும். யார் யார் தலைமையிலன்னு பிரிச்சுக்கணும். புரியுதா? இங்கே பாருங்கள், மகதம் ஒரு முறை கடும் பஞ்சத்தில் பாதிக்கப்படுது. இந்த சொல்கிறாங்க இல்லையா, இந்த காலகட்டத்தில் மகதமே வந்து அந்த நாடு கடும் பஞ்சத்தில் பாதிக்கப்படுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பஞ்சம் ஏற்படும் பொழுது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கான்செப்ட் தான் இங்கேயும். இப்போ பாருங்க, பத்திரபாகுங்கிற ஒரு சமண துறவி என்ன பண்ணுறாரு, சில சமண துறவிகளை கடும் விரதங்களை தொடர்ந்து பின்பற்றுவதற்காக பத்திரபாகு சில சமண துறவிகளோட இவர் எங்கே வர்றாருன்னா தெற்கு நோக்கி செல்றார். தெற்கு நோக்கினா இந்தியாவினுடைய தெற்கு திசைக்கு, அதாவது கர்நாடகம் போன்ற பகுதிகளுக்கு அந்த தெற்கு நோக்கி செல்றாரு அப்படிங்கிற விஷயத்தை அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த பத்திரப்பாகுவே ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே சமண சமயம் வர்றதுக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம், இந்த தெற்கு நோக்கி வரும்பொழுது. சரியா? அப்போ இந்த பத்திரப்பாகு என்ன பண்ணுறாருன்னா, உடைகள் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து திகம்பரர்கள்னு ஒரு பிரிவு அப்படி உருவாக்கி திகம்பரர்களாக இந்த சமணத்துறவிகள் தெற்கு நோக்கி சென்றார்கள் என்றும் சொல்லப்படுது. இது ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு எடுத்திங்கன்னா, அந்த ஸ்தூலபத்திரர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்தூலபத்திரர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பஞ்சத்தை வந்து ஒரு பெருசாக நினைக்காம அதே மகத நாட்டிலேயே அந்த சமணத்துறவிகளை தனக்கு கீழே ஒரு குடையின் கீழே கொண்டுகிட்டு வராரு அந்த ஸ்தூலபத்திரருங்கிற ஒரு சமணத்துறவி. இப்படி ரெண்டு பிரிவாக பிரியுது. இவங்க வந்து வெள்ளை ஆடை அணிந்தவர்கள்னு நம்ம அதை சொல்லலாம். பாருங்க, ஸ்தூலபத்திரர் என்ன பண்ணுறாரு, அந்த மகதத்திலேயே இருந்தார். அவங்கள எல்லாரும் வெள்ளை உடை உடுத்தியவர்கள், அதை தான் வந்து ஸ்வேதம்பரர்கள், வெள்ளை ஆடை அணிந்தவர்கள்னு சொல்லுவாங்க. இதே பத்திரப்பாகு என்ன பண்ணாரு, தெற்கு நோக்கி அழைச்சிட்டு வந்தார் இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து திகம்பரர்கள், வெட்ட வெளியை ஆடையாக, அப்படின்னா அந்த இடத்துல ஆடைகள் எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். ரெண்டு பிரிவாக இங்கே பிரிவு செய்யப்பட்டது. இது வந்து ஒரு சமணத்தை வந்து பலவீனப்படுத்துச்சுன்னு சொல்லலாம். எங்க குறிப்பா மகதத்தில் சமணம் எப்படி பலவீனமாகப்பட்டது அப்படின்ற கேள்விக்கு இது சொல்லலாம். மகதம் வந்து பஞ்சத்தில் அடிபட்ட பொழுது இப்படி ரெண்டு விதமாக பிரிஞ்சிச்சு. ஸ்தூல பத்திரர் தலைமையில் ஒன்றும், இன்னொன்று பத்திரபாகு தலைமையில் ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக பிரிஞ்சிச்சுங்கிறத இந்த இடத்துல இந்த கேள்விக்கு பதிலாக நம்ம சொல்லலாம். இந்த தென்னிந்தியாவை நோக்கி பத்திரப்பாகு சமணத்துறவிகளை அழைச்சிக்கிட்டு வந்தாருன்னு நம்ம கேள்விப்பட்டுட்டோம். அதுபோல் தென்னிந்தியான்னு சொல்லும்போது அந்த கர்நாடகாவில் மிக முக்கியமாக சொல்லலாம். சந்திரகுப்த மௌரியர் கூட தென்னிந்தியாவுக்கு தானே வந்திருக்கிறாரு பத்திரபாகுவோட, அதையும் தெரிஞ்சுக்கலாம். சரி, அப்போ கர்நாடகா ஒடிசாங்கிற இடத்துலையும், ஒடிசா இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா தீவிரமாக சமண சமயத்தை பின்பற்றிய இடம். நம்ம அந்த பீகாரில் தான் மகாவீரர் பிறந்தார் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ பீகாரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே சமண சமயத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா பீகாரில் தான் குந்த கிராமத்தில், வைசாலிக்கு அருகே குந்த கிராமத்தில் மகாவீரர் பிறந்தார் தெரியும். அப்போ பீகார் ஃபுல்லாகவே சமண சமயத்தை பின்பற்றினவங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
சரி, அடுத்ததாக குஜராத் இருக்கு பாருங்க, ராஜஸ்தான் இருக்குது, மத்திய பிரதேசம். இந்த பகுதியை எடுத்துக்கிட்டாலும் சமண சமயத்தை பின்பற்றியவர்கள் இருந்தார்கள்னு குறிப்பாக சொல்கிறாங்க. இங்கே பத்திரப்பாகு சொல்லியிருக்கோம், ஸ்தூல பத்திரர் தெரியுது. பத்திரப்பாகு அதாவது ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க, நமக்கு தெரியும். திகம்பரர்கள் பத்திரப்பாகு, ஸ்வேதம்பரர்கள் ஸ்தூலபத்திரருடைய பிரிவாக இருக்குது. ஸ்வேதம்பரர்னா வெள்ளையாடை அணிஞ்சவங்க ஸ்தூலபத்திரர். அவருடைய தலைமையில் வந்து மகதத்தில் இருந்தாங்க, நமக்கு நல்லா தெரியும். சரி, இருக்கட்டும். இப்போ பத்திரபாகு மரணம் அடைகிறாரு. பத்திரபாகு மரணம் அடைஞ்சிடுறாரு. ஸ்தூலபத்திரர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டாக்கா, பாடலிபுத்திரத்தில் ஒரு மாநாட்டை நடத்துறார். எப்படி? ஸ்தூலபத்திரர், அதான் அந்த பேர் தான் முக்கியம். ஸ்தூலபத்திரர் பாடலிபுத்திரத்தில் ஒரு சமண சமய மாநாட்டை நடத்துறாரு. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சமண சமயம் சம்பந்தப்பட்ட அந்த நெறிமுறை தொகுப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிறாங்க, அதை தொகுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 12 பார்ட்ஸ்ன்னு அதை சொல்லுவாங்க. 12 பாகங்களாக, 12 அங்கங்களாகன்னு கூட அதை நம்ம சொல்லலாம். சமண நெறி கோட்பாடு 12 அங்கங்களாக 12 பார்ட்ஸாக அதை வந்து என்ன பண்ணுறாங்க, டிவைட் பண்ணுறாங்க. இதுதான் ஸ்தூலபத்திரர் பாடலிபுத்திரத்தினுடைய முதல் மாநாட்டில் இப்படி பிரிச்சிருக்கிறாங்க. சரி, இது இருக்கட்டும். அடுத்ததாக எடுத்துக்கிட்டாக்க பாடலிபுத்திரம் சொல்லிட்டோம். அடுத்ததாக ரெண்டாவதாக பாருங்க, வல்லபியில் நடந்த மாநாடு எப்போது அப்படின்னு கேட்டாக்க கிபியில் 5ஆம் நூற்றாண்டுன்னு நம்ம அதை சொல்கிறோம். இந்த 5ஆம் நூற்றாண்டில் குறிப்பாக சொன்னால் அந்த குஜராத் இருக்கு இல்லையா, அந்த குஜராத்து வல்லபியில், எப்படி குஜராத்து வல்லபியில், இது வந்து பாடலிபுத்திரம்னா பீகாரில் இருக்கிற பாட்டரான்னு நமக்கு தெரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் சமண சமய மாநாடு. இப்போ குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த வல்லபி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இதில் நடந்தது வந்து ரெண்டாவது சமண சமய மாநாடு. இது ஆண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டுன்னு நீங்கள் சொல்லணும். சரியா? இதுதான் முக்கியம். எந்த இடம்ங்கிறதையும் பார்த்துக்கோங்க, எந்த மாநிலம்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நடந்தது பீகார் மாநிலம், ரெண்டாவது நடக்கிறது குஜராத் மாநிலம், அதுதான் முக்கியம். சரி, இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 12 உப அங்கங்களை வந்து சேர்க்கிறாங்க. ஏன்னா முதல் மாநாட்டில் 12 அங்கங்கள் சேர்த்தாங்கன்னு சொல்லிக்கிறோம். இதுவே வந்து குஜராத் வல்லபியில் ரெண்டாவது மாநாட்டில் 12 உப அங்கங்களாக சேர்த்து கொள்ளப்பட்டது. இதுதான் டிஃபரன்ஸ் அதுக்கும் இதுக்கும். சமண துறவிகள் என்ன செய்கிறாங்கன்னா நூல்களை வந்து எழுதுறாங்க. சமண மதம் சார்ந்த நூல்கள், அந்த கொள்கைகளை வந்து நூல்களாக வெளியிடுறாங்க சமண துறவிகள். அதே போல் சமணம் சார்ந்த இலக்கியத்தையும் வளர்த்தாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இலக்கியத்தில் வந்து நிறைய சமயங்கள் பங்கெடுப்பு செஞ்சிருக்கு. அதில் சமண இலக்கியத்தை வளர்த்தது சமண துறவிகளுடைய மிக முக்கியமான பங்கு. இதில் வந்து சமண நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொடக்க காலத்தில் சமண நூல்கள் எது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் பாருங்க, சூத்திரம் சூத்திரம்னு ஒரு பாருங்க, சு சு அதை வந்து சா சா அப்படின்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சூத்திரம் அப்படின்னு முடிஞ்சால் அது வந்து சமண சமய நூல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அச்சரங்க சூத்திரம், இன்னொன்று கல்ப சூத்திரம், அடுத்தது சூத்திரகிருதங்கம்னு சொல்லிட்டு இந்த மொத்தமாக இந்த மூன்று நூல்களை சொல்கிறாங்க பாருங்கள். சூத்திரகிருதங்கம், கல்பசூத்திரம், அச்சரங்க சூத்திரம்னு சொல்லிட்டு இது எல்லாமே தொடக்க காலத்தில் சமண நூல்கள்னு சொல்லி நம்ம சொல்லணும். சரியா? இந்த தொடக்க காலகட்டத்தை சேர்ந்த சமண நூல்கள் பெரும்பாலும் எந்த மொழியில் வந்து எழுதப்பட்டதுன்னு ஒரு கேள்வியும் கேட்டாக்க இதில் ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்கள் அப்போ பேசிகிட்டு இருந்த மொழி அர்த்த மகதின்னு சொல்லிட்டு. எப்படி சாசா சமண நூல்கள், தொடக்க கால சமண நூல்கள் அர்த்த மகதிங்கிற மொழியில் எழுதப்பட்டதுன்னு ஒரு கேள்வியாக கேட்கலாம்.